குர்ஆனிலே ஒரு வசனம் இறங்குச்சு, மந்தல்லதி யுக்ரிதுல்லாஹ கர்தன் ஹசனா, அல்லாஹ்விற்கு அழகிய கடன் கொடுப்பவர்கள் உண்டா? அந்த பெருமக்களை வைத்துதான் அல்லாஹ் எத்தனை பாடம் நடத்தினான். அவர்களின் விறுவிறுப்பான நிலைகளோடு அவர்களுக்கு இருந்த அந்த ஊக்கத்தை இன்னும் தூண்டும் விதத்திலே அவர்கள் எப்படியெல்லாம் குர்ஆனுக்கு முன்னால் தங்களை அடிபணிய செய்தார்கள் என்பதை உலகம் அறிய அல்லாஹ் ஆசைப்பட்டான். குர்ஆனிலே இறங்கிய வசனம், அல்லாஹ்வுக்காக அழகிய கடன் கொடுப்பவர்கள் உண்டா? அந்த வசனம் இறங்கிய போது எத்தனை பெரிய புரட்சி மதீனாவிலே. அழகிய கடன் எது? அல்லாஹ் கடன் கேட்கிறானா எங்களிடத்தில்? அல்லாஹ்வுக்கு கடன் கொடுப்பது என்றால் என்ன? அதை தெரிவதில், ஆய்வு செய்வதில், அதில் தங்களை ஈடுபடுத்துவதில் அந்த பெருமக்களுக்கு ஏற்பட்ட எழுச்சி என்பது அந்த திருவசனம் இறங்கிய போது மதீனாவையே பெரிய ஒரு ஈடுபாட்டில் கொண்டு வந்தது. வந்து நிற்கிறார் சையதுனா அபூ தஹதா. திருக்குர்ஆனின் நிழலிலே போய் பாருங்கள். அபூ தஹதா ரசூலுடைய தர்பாருக்கு வந்தார். யா ரசூலல்லாஹ், உண்மையில் அல்லாஹ் கடன் கேட்கிறானா? உண்மையிலேயே அல்லாஹ் கடன் கேட்கிறானா? ஆம் என்றார்கள் பெருமானார். கடன் கேட்கிறான். இதுகிலுக்கல் ஜன்னா, உங்களை சொர்க்கத்தில் கொண்டு சேர்ப்பதற்காக கடன் கேட்கிறான். அல்லாஹ்வுக்கு அழகிய கடன் கொடுப்பவர்கள் உண்டா? அதன் பொருள் என்ன? உன்னிடத்தில் இருப்பதை நீ மற்றவர்களுக்கு கொடு, அதுதான் அழகிய கடன். மந்தல்லதி யுக்ரிதுல்லாஹ கர்லன் ஹசனா, அல்லாஹ்வுக்காக அழகிய கடன். அபூ தஹதா வந்து கேட்டார், உண்மையிலேயே அல்லாஹ் கடன் கேட்கிறானா? ஆமாப்பா, இதுகளுக்குல் ஜன்னா, உன்னை சொர்க்கத்துக்கு கூட்டு போது கடன் கேட்கிறான். எனக்கு ஒரு தோட்டம் இருக்குது மதீனாவிலே, அல்லாஹ்வுக்காக நான் கடன் கொடுத்து விட்டேன் என்றார். தோட்டம் இருக்குது மதீனாவிலே, அல்லாஹ்வுக்காக கடன் கொடுத்தேன். யாரு தேவையோ அவங்களுக்கு கொடுத்துருங்க நாயகமே. மதீனால கஷ்டப்பட்டவங்களுக்கு கொடுத்து விடுங்கள். யார் யாருக்கு கொடுக்கணும்? ஏதோ ஒரு தோட்டத்தை தர்றேன்னு சொல்லிட்டு போறாரு. போய் பார்த்தா அந்த தோட்டம் பல நூறு ஏக்கர்கள், 600 மரம், பேரிச்சம் மரங்களில் விரிந்து விசாலமான தோட்டம். 600 மரம். ஒரு மரம் இருந்தாலே பெரிய செல்வாக்கு. 600 மரங்கள் வைக்கிற தோட்டம், சுற்றிலும் திராட்சை கனிகள் அத்தனையும் வளர்ந்து நிற்கிறது, செழித்து நிற்கிறது, கனிகள் பூத்து குலுங்குகிறது. அவர் சொன்னார், கடன் அல்லாஹ் கேட்டான் என்றால் நான் கொடுத்து விடுகிறேன், என் தோட்டம் அல்லாஹ்வுக்காக, இனி வேண்டாம். பெருமானார் சொன்னாங்க, லாபமான வியாபாரம், பகரம் சொர்க்கம். நாங்க ஓடி வந்தார் அரணுக்குள்ளே. தோட்டம் எப்படின்னா, அவர் குடியிருப்பும் தோட்டத்தில் இருக்கு, வீடு இருக்குது, அந்த தோட்டத்துக்குள்ளேயே வீடு, மனைவி மக்கள். வேற வெளியில வந்து நின்னார், வாசல்ல நிற்கிறார், தோட்டத்துக்குள்ள ஏறல. மனைவியை கூப்பிட்டார், யா உம்மு தஹதா, உம்மு தஹதா, வெளியில வந்துருமா.
என்னங்கன்னு கேட்டாங்க. இந்த தோட்டம் இனி நம்முடைய தோட்டம் அல்ல, இது அல்லாவின் தோட்டம், அல்லாவுக்காக நான் அழகிய கடன் கொடுத்தேன் என்றார்கள். அந்த அம்மா அங்கிருந்து வேகமா சத்தம் போட்டுச்சு, லாபகரமான வியாபாரம் செய்து விட்டீர்களே என்றது. அந்த அம்மா வந்தாங்க. அவங்களுடைய ரெண்டு பையங்க, 3 வயசு 4 வயசு பையங்க, சின்ன பையங்க அப்படி ஓடி வர்றாங்க. அந்த பிள்ளைங்களுடைய வாயில கையில ஜேப்பிலெல்லாம் அங்க இருந்த பேரிச்சம்பழத்தை எடுத்து வச்சிருக்கிறாங்க. தோட்டத்திலிருந்து பழம் குவிந்து கிடக்குது, அதை எடுத்து பையில போட்டிருக்காங்க. அந்த அம்மா அதையெல்லாம் அள்ளி கீழே போட்டுச்சான். வேண்டாமா, இது நம்ம பழம் இல்லை, அல்லாஹ்வுடைய பழம் என்று கீழே தூக்கி போட்டுச்சு. வாயில் அந்த பையனுடைய வாயில பேரிச்சம்பழத்தை மென்று கொண்டே வருகிறார் அந்த சிறுவர். அந்த அம்மா கையை வாயில வச்சு துப்பிடு, நீ விழுங்கின வரையிலும் நம்ம பணம், இனி இந்த பழம் அல்லாஹ்வுடைய பழம், நம்ம விழுங்கக்கூடாது. தான் சொந்த தோட்டத்தை, தான் உருவாக்கின தோட்டத்தை, வளர்த்த தோட்டத்தை, காலமெல்லாம் பாடுபட்டு சேர்த்த பொருளாதாரத்தை, வாயில் மென்று கொண்டிருந்த கனியை கூட கீழே துப்ப சொன்ன அன்னை உம்மு தஹதா இந்த சமூகத்தின் பெண்களுக்கு பாடம். வீட்டில் கூட மனைவிட்டு ஆலோசனை பண்ணல, கொடுத்து விட்டார் செய்த அபூ தஹதா. அந்த அம்மா சொன்னாங்க, லாபமான வியாபாரம். புள்ளையில கூப்பிட்டுட்டு வெளியில வர்றாங்க. இருந்த வீடு, உடுத்த ஆடை, அங்க இருக்கிற சேமிப்பு, பெட்டியில பணம் எல்லாமே உள்ள இருக்குது. அவங்க சொன்னாங்க, எல்லாம் அல்லாவுக்காக வெளியில வந்துரு. உடுத்த ஆடையோடு வெளியில வர்றாங்க. சேர்த்து வைத்த சொத்துக்கள் எல்லாம் அந்த தோட்டத்துக்குள்ளே, இல்லத்துக்குள்ளே அமைந்திருக்கிறது. சொன்னார்கள், இது அல்லாவுக்காக. வள்ளல் நபிகள் வாழ்த்துகிறார்கள், துஆ செய்கிறார்கள். அபூ தஹதா எத்தனை பெரிய நற்பாக்கியத்தை சம்பாதித்து விட்டார். அவரும் அவர் குடும்பம் சொர்க்கமே கிடைத்து விட்டது. நற்காரியங்களில் ஆக்கம் இருக்க வேண்டும், ஊக்கம் இருக்க வேண்டும், ஈடுபாடு இருக்க வேண்டும், விரைவாக இருக்க வேண்டும். அவசரம் என்பது மற்றவைகளில் கூடாது. நல்லதை கொடுப்பதில் அவசரப்பட வேண்டும், உடனே கொடுத்துடணும். நல்லதை செய்யுங்கள், வெற்றி பெறுவீர்கள் என்றான் அல்லாஹ். எல்லாம் அல்ல அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அற்புதமான இப்படி ஒரு வாழ்க்கையை கொடுத்து வாழ்கிற வாழ்க்கையை, விசாலமான வாழ்க்கையை, நல்லதை செய்வதில் ஊக்கமும் மன உறுதியும் பெறுகிற வாழ்க்கையை நாம் வாழ்வதற்கு தௌஃபீக் செய்வானாக.